அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள். அதுக்கு டீட்டெயிலா ஒரு வேலை செய்ய இறைவன் கற்பிச்சு கொடுத்துருக்கா, அதை நான் உங்களோட ஷேர் பண்ணேன். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதும் சொர்க்கத்துக்கு போறதுக்குரிய குவாலிபிகேஷனோட இருக்கவங்களுக்கு நன்மாராயம் சொல்றதும் குர்ஆன் அனுப்பப்பட்ட நோக்கமா இருந்துச்சு, அதை நான் ஷேர் பண்ணேன். பிறகு ஒருத்தவங்க வந்து கொஸ்டின் கேட்டாங்க, நீங்க எப்படி இஸ்லாத்துக்கு வந்தீங்க, உங்களுக்கு எது பெரிய தாக்கமா இருந்துச்சு, ஏதோ ஒண்ணு பெரிய கஷ்டம் இருந்திருந்தா தானே இது வழங்கி இருக்க முடியும் அப்படின்னு கேட்டாங்க. சரி, ஓகே, உண்மைதான். இப்ப வரைக்குமே என் லைஃப்ல கஷ்டம் தான், ஒன்னும் ரொம்ப சந்தோஷமா நான் வாழ்றேன் கொடி கட்டி அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இப்ப வரைக்குமே சூழ்ச்சிகள் தான், இப்ப வரைக்குமே விமர்சனங்கள் தான், இப்ப வரைக்குமே பெயின் பெயின் தான், அதுல எல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நாற்பது வருஷத்துல விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்த உலகத்துல நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் ஆசைப்பட்டு தேடி இருப்பீங்க. சில பேருக்கு மேக்கப் பண்ண பிடிச்சிருக்கும், சில பேருக்கு நல்ல ட்ரெஸ் பண்ணணும்னு பிடிச்சிருக்கும், சில பேருக்கு ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்த பிடிச்சிருக்கும், சில பேருக்கு வந்து நிறைய படிக்கணும், டிகிரி வாங்கணும், அது படிப்பு சார்ந்து பிடிச்சிருக்கும். சில பேர் இந்த உலகத்துல வேற ஒண்ணு தேடி இருப்பாங்க, வசதியை தேடி இருக்கலாம், பணக்கார மாப்பிள்ளையை தேடி இருக்கலாம். அப்படியே ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சு போயிருக்கும். சின்ன வயசுல இருந்து அதை நம்ம தேடி இருப்போம். நான் சின்ன வயசுல இருந்து ஒரு விஷயத்தை தான் தேடினேன். என்னை சுத்தி என்னை லவ் பண்றவங்க நிறைய பேர் இருக்கணும், என்னை நிறைய நேசிக்கக்கூடிய, அன்பு செலுத்தக்கூடிய. ஏன்னா நான் வந்து ரொம்ப நேசிப்பேன். ஒருத்தவங்களை நேசிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அது என்னோட ஸ்டூடெண்ட்ஸா இருக்கட்டும், என் கூட வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், என்னோட ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், நான் நேசிக்கணும் அப்படின்னா ரொம்ப டீப்பா போய் அவங்களுக்கு தினம் ஏதாவது கிஃப்ட் வாங்கி தர்ற அளவுக்கு ரொம்ப நிறைய அதிகமா அவங்கள நேசிப்போம். அவங்கள ஹாப்பியா சர்ப்ரைஸ் பண்ணி பார்க்கணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அதுக்கு தான் அப்பப்போ நிறைய கிஃப்ட் வாங்கி தர்றது, நிறைய கிரீட்டிங் கார்ட்ஸ் எழுதுறது, லெட்டர்ஸ் எழுதுறது. பட் இன்னைக்கு வரைக்கும் எந்த லவ் அண்ட் கைண்ட்னஸும் எனக்கு திரும்பி வரல பர்சனலா. ஏதாவது ஒரு விதத்துல நம்ம செலுத்துற அன்பு நமக்கு திரும்ப வந்துடாதா அப்படின்னு எவ்வளோ காலம் விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து யோசிச்சு தேடினோம். ஆனா எந்த உறவுலையுமே கிடைக்கல. தாய் தகப்பன்ல இருந்து, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து நிறைய, அது ஒரு பெரிய ஹிஸ்டரி, எதுவுமே திரும்ப வரல. அப்ப நான் ஒரு காலகட்டத்துல யோசிக்கிறேன், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்க அம்மாவுக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் அனுப்பணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ நான் சொல்றேன், இந்த மாதிரி நான் மாசம் ஆயிரம் ரூபாய் எங்க அம்மாவுக்கு அவசரம் இருக்கும். அப்ப நான் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரா இருக்கேன், நான் சம்பாதிக்கிற ஒரு பெண்மணி, மாச சம்பளம் எனக்கு உண்டு. அப்ப அனுமதி மறுக்கப்படுது, அதெல்லாம் அனுப்ப முடியாது, அனுப்பக்கூடாது. இது என்ன நியாயம்? நான் கஷ்டப்படுறேன், நான் உழைக்கிறேன், நான் வேலைக்கு போறேன், என்னை படிக்க வச்சிருக்காங்க, வேலைக்கு அனுப்பியிருக்காங்க, என் கை நிறைய சம்பளம் இருக்கு, ஒரு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் என்னை பெற்ற தாய்க்கு நான் தரக்கூடாதுன்னா இது என்ன நியாயம்னு எனக்கு வழங்கலையா? எனக்கு திருமணங்களுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் எல்லாம் வந்து அது காத்துல பறக்கிற கதையா, எல்லாரும் அப்படிதான் அப்படிங்கிற உலகத்துலதான் நாங்க வாழ்றோம்.
ஒரு காலகட்டத்துல நான் யோசிக்கிறேன், நான் எதிர்பார்த்த அன்பு தான் எனக்கு கிடைக்கல, இனிமே அன்பை எதிர்பார்த்துட்டே வாழாம அன்பை கொடுக்குற இடத்துக்கு போயிடுவோம், நம்ம எல்லாருக்கும் அன்பை கொடுப்போம் அப்படின்னு நேசிச்சுதான் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய என்னோட குழந்தைங்களை கிட்டத்தட்ட தத்தெடுக்கிற மாதிரி எடுத்து அவங்களுக்கு தினம் சமைக்கிறது, வீட்டுல இருந்து ஒரு பத்து பேருக்கு எப்பவும் சாப்பாடு கொண்டு போவேன். ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பையன் கேட்பான், இன்னைக்கு மிஸ் வரலையே என்ன காரணம், எங்க டீச்சர் ஏன் வரல? அவன் என்ன எதிர்பார்க்கல, நான் கொண்டு போற சாப்பாட்டை எதிர்பார்த்து காத்துருக்கான். ஏன்னா அவங்க பாட்டி வீட்டுல வளர்றான், தாய் தகப்பன் கிடையாது கூட. அப்ப என்னோட சாப்பாட்டுக்காக வெயிட் பண்ற பையன். இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம பிள்ளைய இடுப்புல தூக்கி வச்சுட்டு ஊட்டிக்கிட்டே தெரியுமோ சாப்பிட மாட்டான், என் பிள்ளை சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்ற இடத்துல சாப்பாட்டுக்காக காத்துக்கிற ஒரு பையன் இருக்கான், ஒரு பருக்க வேஸ்டா காணாம. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய பார்த்து அந்த கிராமத்து குழந்தைங்களோட இருந்து அவங்க கிட்ட இருந்து தான் நான் கத்துக்கிட்டேன். இந்த சமூகம் என்ன, நான் யாருக்காக வாழணும், அன்புங்கிறது திரும்ப எப்படி கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் அவங்க கிட்ட இருந்து எனக்கு நிறைய பாசம் கிடைச்சது. நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணாத நிறைய அன்பு அவங்க எல்லார்கிட்ட இருந்தும் எனக்கு கிடைச்சது. சுபஹானல்லாஹ். பிறகு நான் அதை அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு கொண்டு போயிட்டே இருந்தேன். அப்பதான் ஒரு காலகட்டத்தில் என்னோட கவர்மெண்ட் டீச்சர் ஜாப் ரிசைன் பண்றேன். ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா என்ன உலகத்துக்கு வந்து இங்க வந்தப்ப எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருந்துச்சு. இந்த மாதிரி எந்த மேடையிலையும் நீங்க டீச்சரா இருக்கப்பத்துல இருந்து நாங்க உங்களை பார்த்துட்டு இருக்கோம். யாரோ ஒரு பெண்மணி வந்து சொன்னாங்க, நீங்க தமிழ் பேச்சு எங்கள் பேச்சு பேசுறதுல இருந்து உங்களை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நானே மறந்துட்டேன். ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு அந்த காலகட்டங்கள்ல விஜய் டிவியில பயங்கர புரட்சியா பேசிக்கிட்டு அது ஒரு தளம். சாதி ரீதியாக வெளியேற்றப்பட்ட விஷயங்கள்லாம் எனக்கு நடந்த விஷயங்கள். நீ ஒரு தாழ்த்தப்பட்ட சாதி, இறைவனுடைய காலில் இருந்து பிறந்தா தாழ்த்தப்பட்டவர்கள், அவங்க என்னென்ன கேவலமான வேலையை தான் செய்யணும். அவங்கெல்லாம் ஒரு பெரிய மேடைக்கு போகக்கூடாது, பெரிய தீர்ப்புகள் சொல்லக்கூடிய இடத்துக்கு போகக்கூடாது, பட்டிமன்ற நடுவர் ஆக முடியாது, வெளிநாடுகளுக்கு பயணப்பட்டு ஒரு பேச்சாளர் ஆக முடியாது. அந்த பேசக்கூடிய பிள்ளைகளை ஒண்ணு சமாதானப்படுத்துங்க, இல்லை வீட்டுக்கு கூட்டு போங்க, என்னால இதுக்கு மேல முடியல, இறைவன் பாதுகாக்கட்டும். சோ அந்த மாதிரி இறைவனோட காலில் இருந்து பிறந்த ஒரு தாழ்த்தப்பட்ட சாதி அப்படின்னு ஸ்கூல் டேஸ்ல இருந்து நிறைய பார்க்கும்போது அப்போ நான் கேட்ட கேள்வி ஸ்கூல் டேஸ்லயே, அப்போ உங்க இறைவனோட கால் என்ன அத்தனை கேவலமானதா? கால்ல இருந்து பிறந்தவங்க எல்லாம் கேவலமானவங்கன்னா அப்ப இறைவனோட கால் அவ்வளவு கேவலமானதோ? என்ன இறைவன் உங்க இறைவன்? இப்படி கேட்ட அந்த நைன்த் ஸ்டாண்டர்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் காலகட்டங்கள்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கு. பீரியட்ஸ் அப்படின்னா வீட்டுக்குள்ள விட மாட்டாங்க. அம்மா ட்ரெஸ் எடுத்து பாத்ரூம் கதவுல போடுவாங்க, அப்படியே சுத்திட்டு வரணும், எந்த பொருளையும் தொடக்கூடாது. ஒரு திண்ணை கொடுப்பாங்க, ஃபைவ் டேஸ் அங்கதான் இருக்கணும், த்ரீ டேஸ் அங்கதான் இருக்கணும், தனியான ஸ்பேஸ் கொடுப்பாங்க. எனக்கு இது புரியல, இன்னைக்கு நான் பொம்பளை பிள்ளையா இருக்கேன், இதெல்லாம் நடக்குது, அதுக்கு நான் ஏன் தனியா போகணும்? வீட்டு ஆம்பளைங்களை வெளியே போக சொல்லுங்க. அப்படி இருக்க முடியாது, அது தீட்டுங்கிற கல்ச்சர்னா வீட்டு ஆம்பளைங்களை வெளியே போக சொல்லுங்க, நான் ஏன் வெளியே போகணும் அதுக்கு? சோ இந்த கொஸ்டின் எல்லாம் கேட்டு வீட்டுல நிறைய சண்டையெல்லாம் நடந்திருக்கு.
அது பிறகு ஒரு நாள் எங்க அம்மா கேட்டாங்க, நீ ஏன் ரொம்ப நாளா ரொம்ப மாசமா பீரியட்ஸை பத்தி சொல்லவே இல்லை, சொன்னாதான் நீங்க எல்லாரும் கூத்து பண்றீங்களே, முடிஞ்சா கண்டுபிடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து நிறைய எஸ்கேப் ஆனோம். அதுக்கு எதிராக நிறைய விஷயங்களை செஞ்சோம். இந்த கொஸ்டின்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு. எங்க அம்மா ஒரு நாள் தெரியாதனமா என்கிட்ட சொல்லிட்டாங்க, நீ பிறந்தப்போ நான் வந்து அழுதேன், பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்ட்டு. எனக்கு ஆறும் அப்போ கூட பிறந்தது அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி கிடையாது. அப்ப எனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும்னு ஆசைப்பட்டேன், நீ பொம்பளை பிள்ளையா பிறந்துட்ட, நான் அழுதுகிட்டு உன்னை தூக்கல அப்படின்னு தெரியாதனமா சொல்லிட்டாங்க. நான் எல்லா மேடையிலையும் சொல்லிட்டு இருக்கேன், எங்க அம்மா நான் பிறந்தப்ப தூக்கல, அழுதாங்க, பிறந்தவனே எனக்கு புறக்கணிப்பு அப்படின்னு. ஆம்பளை பிள்ளை பிறந்தா என்ன சந்தோஷம், பொம்பளை பிள்ளை பிறந்தா என்ன அழுக, எனக்கு இப்போ வரைக்கும் வழங்கல. அந்த மனநிலைக்கு என்ன காரணமா இருக்க முடியும் அப்படின்னு. அதுக்கு காசு பணம் தான் காரணமா, இல்ல அதை சார்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து திணிச்சிட்டாங்களா அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் விளங்கல சமூகத்துல. சோ இதெல்லாம் கடந்து வந்தோம். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அன்பு கிடைக்கல இந்த உலகத்துல இருந்து. ஒரு காலகட்டத்துல அன்பு திரும்ப கொடுக்கணும்னு ஆரம்பிச்சோம். கொஸ்டின்ஸ்லாம் அப்படியே இருந்துச்சு. ஸ்கூல்ல பல வாத்தியார்களை எதிர்த்து பெரிய போராட்டம் பண்ணியிருக்கேன். அவங்க தேவையில்லாத வீடியோஸ் பொம்பளை பிள்ளைகளை காட்டுறது, பொம்பளை பிள்ளைகளை இங்கே தொடுறது அங்க தொடுறது, அபியூஸ் பண்றது, அந்த பிள்ளைகள் ஏழை குடும்பமா இருக்க பட்சத்துல அந்த பேரண்ட்ஸ்க்கு காசு கொடுத்து கரெக்ட் பண்றது, இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு எதிராக போர் தொடுத்து டீச்சர்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்ந்த கதை தெரியுமா உங்களுக்கு? பல யூனியன் இருக்கும், பல சங்கங்கள், பல அமைப்புகள். அவங்க எல்லாம் எதுக்கும் ஒண்ணு சேர மாட்டாங்க, தனித்தனியா தான் போராடுவாங்க. ஆனா என்னைய ஒழிக்கணுங்கிறதுக்காக எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாங்க. அப்படிலாம் நடந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள். மன்னிப்பு கேட்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த பிள்ளைகளுக்கு நியாயம் வேணும், இந்த வாத்தியார்கள் முதல் கிளாஸ்ல இருக்கிறதுக்கு அருகதையற்றவர்கள், வேலையை விட்டு போகணும், ஜெயிலுக்கு போகணும், இப்படியான பெரும் போராட்டங்களை எல்லாம் நான் வேலையில இருக்கும்போதே பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக முன்னெடுத்திருந்தேன். தயவு செய்து அழக்கூடிய பிள்ளைகளை நீ வெளியே கூட்டிட்டு போய் கொஞ்சம் நடங்கல, பாவம் அவங்களும் என்ன செய்வாங்க? அழக்கூடிய குழந்தைங்களுக்கும் தெரியாது இல்லையா அவங்களோட சுச்சுவேஷன் என்னன்னு நமக்கு தெரியல. சோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல என்னோட கொஸ்டின்ஸ் எல்லாம் அப்படியே இருந்துச்சு. ஃபெமினிசம் பத்தி கேட்டாங்களே, இஸ்லாம் ஃபெமினிசம் பத்தி என்ன சொல்லுதுன்னு, ஃபெமினிசமுக்கு எதிரானது இஸ்லாம் அப்படின்னு இன்னைக்கு பரப்பி கொண்டிருக்காங்க. அதுல பெரிய அளவுல வெற்றியும் அடைகிறாங்க. இஸ்லாம் பெண் விடுதலைக்கு எதிரானது, பெண் சமத்துவத்துக்கு எதிரானது, பெண் சுதந்திரத்துக்கு எதிரானது, பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கு, இஸ்லாமுக்கும் ஃபெமினிசமுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு. Islam is equal to feminism. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நான் யாருக்கும் அடிமையா இருக்க வேண்டியதில்லை இறைவனை தவிர. இதை விட என்ன ஃபெமினிசம்? கணவன் இறந்து போனா அந்த நெருப்புல உயிரோட பெண்களையும் போட்டு எரிச்ச விஷயங்கள்லாம் அந்த நாட்டுல நடந்திருக்கு. அப்பவே வந்து ஃபெமினிசம் பிடிச்சிருந்த விஷயம் இஸ்லாத்தோடது. அவ்வளவு ஒரு இப்ப இந்த பக்கம் பீரியட்ஸ் தீட்டுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இருக்கு பல இடங்கள்ல. ஆனா இஸ்லாத்துக்குள்ள தீட்டுங்கிற கல்ச்சர் எங்கேயுமே கிடையாது. அவ அவ பாட்டு வீட்டுல இருக்கு எப்பயும் போல. இஸ்லாம்ல தீட்டுங்கிற கல்ச்சர் கிடையாது, எந்த வடிவத்திலையும் கிடையாது. அண்டர்லைன். உங்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட புரிதல் ஏதாவது வேணும்னா புகாரில பாகம் ஒண்ணுல முப்பது பாடல்கள் இருக்கு, அதை எடுத்து படிங்க.
உங்களுக்கு எல்லா விளக்கங்களும் அதுல இருக்கும். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் அந்த முப்பதுலயும் அடங்கும். ஸோ அதெல்லாம் ரிசர்ச் பண்ணிட்டு தான் சொல்றோம். மாதவிடாய் சம்பந்தமான எல்லா கேள்விகளுக்கும் விளக்கங்களுக்கும் நான் இதை செய்யலாமா செய்யக்கூடாதாங்கிற எல்லா விஷயங்களுக்கும் தீர்ப்பு புகாரில புத்தகம் பாகம் ஒண்ணுல, அதை நீங்க பொருளடக்கத்திலே எடுத்து பாத்தீங்கன்னா ஆறோ ஏழோ மாதவிடாய்னு இருக்கும். அதுக்குள்ள அந்த பேஜ் எடுத்து பாத்தீங்கன்னா முப்பது பாடம் இருக்கும். அதுக்குள்ள எல்லாமே இருக்கும். எடுத்து படிங்க. இஸ்லாம் is equal to ஃபெமினிசம்னு அதை படிக்கும்போது விளங்கும். இந்த காலகட்டத்துல நான் இஸ்லாத்துக்குள்ள நெருங்கக்கூடிய காலகட்டம், ரசூலாவோட வாழ்க்கை வரலாறை படிக்கிறேன். அப்படி படிக்கும்போது பெண் குழந்தை பிறந்தால் நற்செய்தின்னு அறிவிப்பு செய்யுன்னு இருக்கு. ரெண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து கண்ணியமாக ஒழுக்கமாக வளர்த்தா சொர்க்கத்துல எப்படி இடம்னு இருக்கு. சுபஹானல்லாஹ், கண்ணியமிக்க கணவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான். கேவலமானவன் எவனோ, நீச புத்தி கொண்டவன் எவனோ அவன் தன் மனைவியை கேவலப்படுத்துவான். கெட்ட வார்த்தை பேசுற கணவன்மார்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கோபத்துல நல்லாதான் இருப்பாங்க, கெட்ட வார்த்தை கோபம்னு வந்துருச்சுன்னா பச்சை பச்சையாக வரும்னு சொல்லுவாங்க. கோபத்துல பேசுறவங்களாம் கணக்கெடுக்க முடியுமா? அவர் ரொம்ப நல்லவர். இப்படி எல்லாம் சமாளிச்சுதான் நம்ம வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கோம். நமக்கு கோபம் வரவே வராதா? நம்ம கோபத்துல கெட்ட வார்த்தை பேசவே மாட்டோமா? அது ஏன் பெண்கள் கெட்ட வார்த்தை பேசுறது இல்ல? கோபத்துல மட்டும் ஆண்களுக்கு ஏன் கெட்ட வார்த்தை பேசுறாங்க? இங்க இருக்க அரங்கத்துல இருக்க எல்லாரும் என்னோட கணவர் கோபப்பட்டு என்னை எப்பவுமே கெட்ட வார்த்தை எல்லாம் பேசினதே கிடையாது அப்படின்னு எல்லாராலையும் சொல்லிட முடியும். இந்த லட்டிலிருந்து வந்த பூந்திகள், அந்த பூந்தியிலிருந்து பிடிக்கப்பட்ட லட்டுகள், அப்படிதான் சமூகம் இருக்கு. அப்படியெல்லாம் எங்கேயும் சொல்ல முடியல. அப்படியெல்லாம் வந்து என்னோட கணவர் வந்து ரொம்ப கண்ணியமா ஒரு கெட்ட வார்த்தை கூட பேசாம வச்சிருக்கிறாரு அப்படின்னு லிஸ்ட் எடுத்தோம்னா அவ்வளவு கொடுமையா இருக்கு. ஒவ்வொரு வீட்லயும் என்னென்ன கெட்ட வார்த்தை சொல்லியிருக்காங்கன்னு அந்த பிரைவேட் லிஸ்ட் எல்லாம் வெளியிட முடியாது பொதுத்தளத்துல. இப்படியெல்லாம் பேசுறாங்களா இவங்களா, இவங்க வாயில இருந்தா? ஆனா வெளியில பார்த்தா உருவம் எப்படி இருக்கும்னா கண்ணியத்தின் ஒட்டுமொத்த திருவுருவமே பிளக்ஸ் வைக்கிற அளவுக்கு இருக்கும். நான் உள்ள மனைவி கிட்ட போய் இவ்வளவு பேசியிருக்காங்களா, இவ்வளவு பார்க்கறீங்க, இப்படி படிச்சவர், இப்படி அப்படி எப்படியும் கிடையாது. இவெல்லாம் மறைமுகமாக ஒரு பக்கம் இருக்கு. அதனாலதான் சொல்றோம், இப்ப நான் பேசுறேன் உங்களுக்கு முன்னாடினா நான் பேசுறதை வச்செல்லாம் ஜட்ஜ் பண்ணி ஏமாந்துடாதீங்க, இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு. ஒரு பத்து வருஷம் உங்களோட வாழ்க்கை என்னன்னு பார்க்கணும். அவங்க யாரு, என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, எதை நோக்கி போறாங்க, ஒவ்வொரு நாளும் என்ன பண்றாங்க, ஒரு ஆவரேஜா ஒரு முடிவுக்கு வரணும். வெறுமனே பேசுறத பேசுறது இன்னைக்கு எல்லாருமே நல்லா தான் பேசுறாங்க. இந்த யூடியூப் வந்த பிறகு எல்லாருமே பேசுறாங்க. ஒண்ணு பேசுறதுல பெரிய திறமை இருக்க மாதிரி எனக்கு தெரியல. செயல்கள் தான் அளவுகோல், அமல்கள் தான் அளவுகோல். அதனால இன்னைக்கு வெளியில இருக்க விஷயங்களை எல்லாம் பார்த்து எதையும் நம்பிட முடியல. இப்படி இருக்க உலகத்துல கண்ணியமிக்க கணவன் எவனோ அவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான்ங்கிற வார்த்தையை படிச்சுதான் ரொம்ப நேரம் ஆகுது. இது மட்டும் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா, எல்லா ஆண்களுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா இந்த உலகத்துல பெண்கள் தான் நிம்மதியா இருப்பாங்கல்ல. நான் இப்ப நான் முஸ்லீமா தான் இருக்கேன். எல்லா பெண்களையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் இந்த சமூகத்துல இருக்க எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துட்டு தான் நான் அந்த ஹதீதை அணுகிறேன். இந்த ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சிருச்சு, இதை அப்ளை பண்ணியாச்சுன்னா இந்த சமூகத்துல பெண்கள் நிம்மதியா வாழ்ந்துட்டு செத்து போவாங்களே. நிறைய அழுது. அடுத்த பேஜுக்கு போறதுக்கு எனக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் தேவைப்பட்டுச்சு.
எல்லா விஷயத்துக்கும் தீர்வு கிடைச்சது. பாலியல் வன்கொடுமையா இஸ்லாத்துல கிடையவே கிடையாது. தலை இருக்காது, தலை இருக்காது. இன்னைக்கு ஒரு கிழமை மூணு தலைமுறை அபியூஸ் பண்றாங்கிறத நம்ப முடியுதா ஒரு முஸ்லீம் கிழமை? அப்புறம் நாங்க தலையிட்டு அவங்களுக்கு எல்லாம் தைரியம் கொடுத்து அவங்களை எதிர்த்து நிக்க வச்சு இன்னைக்கு ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டுல யாரும் சோறு போடுறது கிடையாது. என்ன முஸ்லீம், என்ன வழங்குனீங்க, என்ன பலகீனம்? அது ஒரு நோயா மாறி வரும்போது தடுக்கிறதுக்குரிய திராணி பெண்களுக்கு இருக்கணும். இஸ்லாம் அந்த திராணியை கொடுத்துருக்கு, ஈக்குவல் டு ஃபெமினிசம். அப்ப நான் எதெல்லாம் போராட்டம் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தனோ அது எல்லாத்துக்கும் ஆன்சர் எனக்கு வந்து இஸ்லாம் கொடுத்துச்சு. நல்ல வேளை ரசூலாவோட வாழ்க்கையில இருந்து அதெல்லாம் கிடைச்சது. இல்லைன்னா அப்போ என்ன சாதி, என்ன ஆளுங்க நீங்க அப்படின்னு எங்க போனாலும் ஒரு கேள்வி இருக்கும். இப்ப எங்க போனாலும் ஒரு கேள்வி இருக்கு, என்ன ஜமாத் நீங்க? நான் அல்லா ஜமாத்துன்றது. நீங்க என்ன மாதிரி சொல்லுங்க, எனக்கு எல்லாமே சகோதரிகள் தான். எனக்கு எல்லாருமே ஒரு வகையில எனக்கு சகோதரி. அவருடைய எல்லா விஷயத்துக்காகவும் நான் போராடிட்டு இருக்கேன், துவா செய்யறேன். நீங்க என்ன என்ன மாதிரி சொல்லிட்டு போங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு இந்த அந்த கொஸ்டினும் பிடிக்கல, இந்த கொஸ்டினும் பிடிக்கல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச இஸ்லாம் ஒண்ணுதான், ஒரு நபி, நபிக்கு கீழே, அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சதே தவிர வேற எதுவும் விளங்க முடியல. அப்போ நீ கேட்ட கொஸ்டின்ஸ்ல இவ்வளவு பெயின்ல இருந்து இஸ்லாத்துக்குள்ள வந்தோம். சுபஹானல்லாஹ். இஸ்லாத்துக்குள்ள வந்த பிறகும் பல்வேறு சூழ்ச்சிகளும் ஏமாற்றங்களும் துரோகங்களும் எக்ஸ்ட்ரீமா தொடர்ந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு ஒரு தவணை கொடுத்து இறைவன் என்ன செஞ்சானா அப்படியே அழகா தூக்கி உன்னை நான் பாதுகாத்தேன் அப்படிங்கிற நிம்மதியை நடத்தி கொண்டு போனான். கிடைக்காத அன்பும் கிடைக்காத பரிசுகளும் கிடைக்காத நேசமும் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்துச்சுல, அது இப்ப என் உள்ளத்துல இல்லை. ஏன்னா அந்த ஸ்பேஸ் எல்லாத்தையும் அல்லாஹ் ரசூல் ஃபில் பண்ணியிருக்காங்க. அல்லாஹ் ஒரு பெண்ணை தேர்வு செய்யறான், அந்த பெண்ணின் வழியாக சில வேலைகளை அவன் வாங்குறான் அப்படின்னா பல இடங்கள்ல அவங்களை சுத்தி இருக்க எல்லாத்தையும் அல்லாஹ் க்ளோஸ் பண்ணுவானா, எல்லா கேட்டையும் க்ளோஸ் பண்ணுவானா. அந்த இடம் ஃபுல்லா தானா ஃபில் ஆகணும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் உருவாக்குறான். அப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் நான் ரியலைஸ் பண்ணேன். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பிறகுதான் என்ன நடந்தாலும் சரி என்ன ஆனாலும் சரி மரணிக்கிற வரைக்கும் நபிகள் காட்டிய பெண்ணியம்ங்கிற பரப்புரைய ஏதாவது ஒரு வடிவத்துல தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஹுதைபியா உடன்படிக்கையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையில வாக்கு தந்ததை போல, ஒரு குழந்தைகள் கூட வாக்கு தந்தார்கள்னு கேள்விப்பட்டு அழுது நின்றதை போல நானும் வாக்கு தர்றேன்னு மதீனால நின்று வாக்கு தந்துட்டு தான் இந்த பணிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். இறைவன் மிகப்பெரியவன். எனவே இஸ்லாத்துக்குள்ள வர்றதுக்கான போதுமான காரணங்கள் எனக்கு இருந்துச்சு. இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு நான் இந்த பெல்ட், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, இந்த பெல்ட்ல நிறைய மோசமான விஷயங்களை பார்த்தேன். நிறைய ரொம்ப கவலையா இருந்துச்சு. இதுதான் இஸ்லாமோ அப்படின்னு பயந்து பிறகு இறைவன் எனக்கு காமிச்சான், ஒவ்வொரு இடத்துலையும் முக்மீனான பெண்மணிகளை காமிச்சான். ஒரு பெரும் கூட்டம் தப்பு செஞ்சுட்டு இருக்கு, ஒரு சிறு கூட்டம் எவ்வளவு ப்ராப்பரா இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாரு. அல்லாஹ் பேலன்ஸ் பண்ணி காமிச்சான். எண்பது பேர் தப்பு பண்றாங்க, இருபது பேர் ப்ராப்பரா ஃபாலோ பண்றாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்ட்ட நான் துவா செய்ய ஆரம்பிச்சேன், முக்மீன்களோட கூட்டத்துல என்ன சேர்த்துரு, குர்ஆனுக்காக மட்டுமே வாழக்கூடிய கூட்டத்துல என்ன சேர்த்துரு, குர்ஆனுக்கு மீறி வாழக்கூடியவர்களே என்னோட வட்டத்துல இருந்து அழிச்சிரு, உனக்கு பிடிக்காத விஷயம் எனக்குள்ள இருந்தா அதை நீயே மாத்திரு. இப்படியெல்லாம் சரண்டர் பண்ணி நம்ம கொண்டு வந்தோம். சுபஹானல்லாஹ். கொஸ்டின்ஸ் இருந்தா கேளுங்க. வந்து என்னோட லைஃப்ல இஸ்லாத்துக்கு முன்னாடியும் பெயின் இருந்துச்சு, இஸ்லாத்துக்கு பிறகும் பெயின் இருக்கு. இஸ்லாத்துக்கு முன்னாடியும் தனிமை இருந்துச்சு, இஸ்லாத்துக்கு பிறகும் தனிமை இருக்கு. ஆனால் இஸ்லாத்துக்கு பிறகு அந்த எல்லா இடத்தையும் அல்லாஹ் ஃபீல் பண்ணிட்டதுனால ரொம்ப லேசாகி ரொம்ப நிம்மதியா வேலை செய்ய முடியுது. எதை பத்தியும் பயம் இல்லாம கவலை இல்லாம குர்ஆன் விளங்கும் போது சுபஹானல்லாஹ் அந்த நிம்மதியை யாரும் தர முடியாது. இந்த உலகமே சேர்ந்து வந்து தரேன்னு சொன்னாலும் தர முடியாது. அது இறைவன் நாடினால் அந்த நிம்மதி கிடைக்கலாம். அதை காசு கொடுத்தும் வாங்க முடியாது, பகரமா திராசுல எதை வச்சும் வாங்கிட முடியாது. இறைவன் கருணை கொண்டு உள்ளத்தின் தூய்மையை பார்த்து தந்தா உண்டு. என்னோட உள்ளம் எவ்வளவு குப்பையா இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும். அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இறைவன் எப்படி தூய்மைப்படுத்தினாலும் எனக்கு தெரியும். பலவீனத்தை நாம் ஒப்புக்கொள்கிறோம். அது வந்து நான் ஒரு புத்தகமாகவே எழுதணும்னு நீ வச்சிருக்கேன். பலவீனங்களை ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் உள்ளத்தினுடைய தூய்மையை பார்த்து இறைவன் அதை முழுசா தூய்மைப்படுத்தி நம்மளை தேர்ந்தெடுத்து கொண்டு வர்றாங்கிறதான் இந்த உலகத்தோட மிராக்கிள். அதனாலதான் உங்களிலிருந்தே ஒருவரை தேர்வு செய்கிறோம்னு நல்லா சொல்றான். ஒரு நபியை உங்களிலிருந்தே ஒருவராக நாம் தேர்வு செய்கிறோம், மேல இருந்து இறக்கணும்னு சொல்லணும், உங்களுக்குள்ள இருந்தே நான் செலக்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்றான் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இறைவனோட மிராக்கிள்ஸ் நம்மளும் பார்ப்போம். நானும் பார்க்கிறேன், நிறைய பார்க்கிறேன். பாத்திமா சபரிமாலாவை கூப்பிட்டு பேசி மதரசால இடம் கொடுக்காதீங்க அப்படின்லாம் சொல்லி மிரட்டி பயமுறுத்தி கடைசியில நூறு பேர் வந்தா போதும் இந்த ஊர்ல அப்படின்னு ஒரு ஹைதராபாத்ல கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணி ஆயிரத்தி முந்நூறு பெண்கள் மாஷா அல்லாஹ் ஒரே நாள் வருது, ஒரே நாள். இறைவன் வந்து அவனே தேர்ந்தெடுத்து போல வேலையை செய்வான். நமக்கு அதுக்கான ஒன்றும் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறமான்னு தான் பார்ப்பான், அவ்வளவுதான். மற்ற வேலையெல்லாம் அவனே செய்வான். அதனால என்னோட லைஃப் ஒரு பெரிய விட்னஸ். அல்லாஹ்வின் பிடரி நரம்புக்கும் பக்கத்தில் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்கான பெரிய விட்னஸ் என்னோட இந்த ஃபோர் இயர்ஸ் அப்படிங்கிறத நான் எந்த இடத்துலையும் சமரசம் இல்லாமல் சந்தேகம் இல்லாமல் சொல்றேன். அதனாலதான் இந்த பரப்புரைகளை எந்த ஒரு டவுட்டும் இல்லாம தொடர்ந்து கொண்டு போக முடியுது. சுபஹானல்லாஹ். கல்கத்தா பெண் மருத்துவருடைய பாலியல் வன்கொடுமை மரணத்துல நாற்பத்தி அஞ்சு நாள் தொடர்ந்து பரப்புரை செஞ்சோம். அதுக்கு பிறகு இப்போ இன்னைக்கு பதினாறாவது நாள் அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்ங்கிற திருமறை குரானுக்கான விஷயங்களை கையில் எடுத்துக்கொண்டு பரப்புரை தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் ஒரு இருபத்தி ஆறாயிரம் பெண்கள் சந்திச்சிருப்போம், இருபத்தி ஆயிரம் மக்களை சந்திச்சிருப்போம், நோட்டீஸ்கள் இருபத்தி ஆயிரம் நோட்டீஸ்கள் கொடுத்துருக்கோம். சுபஹானல்லாஹ். நிறைய துவா செய்யுங்க. பெரிய சூழ்ச்சிகளோடு தான் இந்த பணிகள் போயிட்டு இருக்கு. கண்ணாடி சிற்கள் நொறுக்கி போடப்பட்ட பாதையில தான் நடந்து போயிட்டு இருக்கோம். ஆனாலும் அல்லாஹ் இருக்கிறான், லேசாக்குவான், அவனுக்கே அனைத்தும் அப்படின்ற நம்பிக்கையோட போறதுனால அது அப்படியே போயிட்டு இருக்கு. நாளைக்கு என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. இறுதி முடிவு நமக்கு நன்மைதாங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ்.